Praise the Lord. ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு. அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும் என்று சொல்லி யோபின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு மரத்துக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, அந்த மரத்தை குறித்த நம்பிக்கை இன்றைக்கு நமக்குள்ளே இருக்கிறது. அது வெட்டி போட்டாலும் திரும்ப தழைக்கும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையும் அவ்விதமானது என்கிறதை நாம் மறந்து விடுகிறோம். எப்போது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு புறத்தையே பார்க்கிறோம், மறுபுறத்தை நாம் நோக்கி பார்க்கிறதே இல்லை. ஒருபுறம் என்கிறது நமக்கு மிகவும் மேன்மையாய் காணப்படுகிறது, மறுபுறம் என்கிறது நமக்கு ஒரு விருப்பமற்ற முக்கியமற்ற செயலாய் காணப்படுகிறது. மறுபுறம் என்கிறது நாம் வாழ்க்கையிலே வாழ்ந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு இயேசு எவ்விதமாய் உயிர்த்தெழுந்தாரோ அதே விதமாய் உயிர்த்தெழுவோம் என்கிறதான் மறுபுறம் நமக்கு இருக்கிற ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை. எனவே இந்த உலகத்துக்குள்ளே நாம் வாழும்போது நாம் அந்த மறுவாழ்க்கை குறித்து யோசிப்பதே இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 67ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், நானும் ஜீவனுள்ள தேசத்தில் கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாது இருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு என்று சொல்லி. பிரியமானவர்களே, எனவே நம்முடைய வாழ்க்கையுடைய மறுபுறம் என்கிறது நமக்கு மிகவும் முக்கியமானதும் மேன்மையானதுமாக இருக்கிறபடியினாலே இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையே நாம் நோக்கி பார்த்து கொண்டிராமல் இதற்கு பின்பு நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற அந்த உன்னதமான அந்த மறுபுற வாழ்க்கையை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். அந்த வாழ்க்கையை நாம் அவரோடு கூட சேர்ந்து வாழ்வோம். ஆமென்.